தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் இருபது, இறை வசனங்கள் இருபத்தி ஏழு முதல் நாற்பது முடிய. அக்காலத்தில் உயிர்த்தெழுதலை மறுக்கும் சில சதுசேயர் இயேசுவை அணுகி, போதகரே, மணமான ஒருவர் மகப்பேறின்றி இறந்து போனால் அவர் மனைவியை கொழுந்தனே மனைவியாக ஏற்றுக்கொண்டு தம் சகோதரருக்கு வழிமரபு உருவாக்க வேண்டும் என்று மோசே எழுதி வைத்துள்ளார். இங்கு சகோதரர் எழுவர் இருந்தனர். மூத்தவர் ஒரு பெண்ணை மணந்து மகப்பேறின்றி இறந்தார். இரண்டாம், மூன்றாம் சகோதரர்களும் அவரை மணந்தனர். இவ்வாறே எழுவரும் மகப்பேறின்றி இறந்தனர். கடைசியாக அப்பெண்ணும் இறந்தார். அப்படியானால் உயிர்த்தெழும்போது அவர் அவர்களுள் யாருக்கு மனைவி ஆவார்? ஏனெனில் எழுவரும் அவரை மனைவியாக கொண்டிருந்தனரே என்று கேட்டனர். அதற்கு இயேசு அவர்களிடம், இக்கால வாழ்வில் மக்கள் திருமணம் செய்து கொள்கின்றனர். ஆனால் வருங்கால வாழ்வை பெற தகுதி பெற்ற யாரும் இறந்து உயிர்த்தெழும்போது திருமணம் செய்து கொள்வதில்லை. இனி அவர்கள் சாக முடியாது. அவர்கள் வான தூதரைப் போல் இருப்பார்கள். உயிர்த்தெழுந்த மக்களாய் இருப்பதால் அவர்கள் கடவுளின் மக்களே. இறந்தோர் உயிருடன் எழுப்பப்படுவதைப் பற்றி மோசே முட்புதர் பற்றிய பகுதியில் எடுத்து கூறியிருக்கிறாரே, அங்கு அவர் ஆண்டவரை ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோபின் கடவுள் என்று கூறியிருக்கிறார். அவர் இறந்தோரின் கடவுள் அல்ல, மாறாக வாழ்வோரின் கடவுள். ஏனெனில் அவரை பொறுத்தமட்டில் அனைவரும் உயிருள்ளவர்களே என்றார். மறைநூல் அறிஞர்கள் சிலர் அவரை பார்த்து, போதகரே, நன்றாக சொன்னீர் என்றனர். அதன்பின் அவர்கள் அவரிடம் எதையும் கேட்க துணியவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் முப்பத்தி மூன்றாம் வாரம் நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் சனிக்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து என்ன பண்றாரு? மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து எடுத்து விடுகிறார். என்னது? அவங்கெல்லாம் ஒரு கேள்வி கேட்குறாங்க, இறந்து போனால் உயிர்த்தெழுதலும் போது எல்லாரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருப்பாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. பட் ஏசப்பா என்ன சொல்றாரு? கிடையாது. யாரெல்லாம் கடவுளில் இறந்தாரோ, அதாவது நல்லவங்களா இருந்து இறந்தாங்களோ அவங்களாம் மோட்சத்துக்கு போயிருப்பாங்க இல்லையா? அவங்களாம் எப்படி மாறிடுவாங்களாம்? வான தூதர்கள் போல மாறிடுவாங்களாம். ஓகேங்களா? மறுபடியும் சொல்கிறேன், எல்லாரும் கிடையாது. ஓகேங்களா? ஏசப்பா என்ன சொல்றாரு? வாழ்வை பெற தகுதி பெற்றவர்கள் மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ தகுதி பெற்ற எல்லாருமே வானதூதர்களை போல மாறுவாங்களாம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு இறப்பே கிடையாது. அதனால் இந்த பூமி வாழ்க்கையில நம்ம என்ன பண்ணிடணும்? ஒழுங்கா ஒழுங்காக வாழ்ந்து வானதூதராக ஆகிற பிளானில் வாழணும். ஓகேங்களா? நம்ம வாழ்ந்து நம்ம எல்லாருமே இறுதி காலத்தில் வானதூதராக இருப்போம். சரிங்களா? தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.